அஸ்ஸலாமு அலைக்கும். இது நபிகள் நாயகத்துடைய தண்ணி குடிக்கிற பாத்திரம். இது இது நபிகள் நாயகத்துடைய அம்மாமா, இந்த பிரான பிர் கௌசல் ஆசமுடைய இதுவும் அவர் அம்மாமா. நபிகள் நாயகத்துடைய போர்வை இது. இது இது வந்து ஹசரத் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலனி தர்பாரே கஃபாரியாவில் இது நாங்கள் வந்து ஜியாரத் பண்ணோம்.
दरगाह।
இது வந்து ஹசரத் மௌலா அலியுடைய காலனி. இது இது ஜியாரத் பண்ணுறதுக்கு நாங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். இது காபாத்துல்லாவுடைய சிறிய கல், அந்த காலத்து இது.
जो तारीख़ों में पढ़ा हूँ, इमाम हुसैन का जो जुब्बा जो करबला में पहने, वो आप जैसा बोले उसके पहले हज़रत अली पहनते थे, उसके पहले रसूलुल्लाह पहनते थे।
जी हम्म, जी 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 जी
असल में जुब्बा जो है हज़रत अमीर हमज़ा का था।
माशाअल्लाह जी हाँ।
अमीर हमज़ा का जुब्बा रसूलुल्लाह पहनते थे अपने चचा का ख्वाहिश से, बहुत मोहब्बत थी ना हज़रत अमीर हमज़ा से।
जी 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 हाँ माशाअल्लाह हाँ बहुत
उसके बाद रसूलुल्लाह, रसूलुल्लाह के बाद मौला कायनात, उसके बाद इमाम हुसैन।
जी।
तो ये ट्रेडिशन से आया जुब्बा, बल्कि वो जुब्बा पहनने की करबला।
இது வந்து ஹசரத் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாமுடைய ஜுபா முபாரக்.
करबला।
கர்பலால வந்து ஷஹீத் ஆகிற நேரத்தில் இந்த ஜுப்பா அவர் வந்து போட்டு நின்றார். அந்த ஜுப்பா இருக்கிற நேரத்தில் இது இந்த ரத்தம் கரை இருக்கு பாருங்க, இங்கெங்கே இருக்கு இல்லைங்களா? அந்த நேரத்தில் ஷஹீத் ஆகிற நேரத்தில் இந்த ரத்த கரைங்க. இந்த நபிகள் நாயகத்துடைய ஜு ஜுப்பா முபாரக்.
मेरा
இந்த ஜுப்பா முபாரக்கு அவர் போட்டிக்குன்னு மெஹராஜ்க்கு போனாங்கல்ல, அந்த நேரத்தில் இந்த ஜுப்பா தான் அவர் இருந்தார். வரலாறு இருக்கு. அதனால வந்து இது பார்க்கறதுக்கு நாங்கள் இன்னைக்கு வந்து இருக்கிறோம் தர்கா கஃபாரியாக்கு. இன்னைக்கு ஜியாரத் நினச்சி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கபூல் ஃபர்மான். இது வந்து பீரான பீர் கௌசல் ஆதம் தசிகருடைய காலனி. இது ஒரு காலனி இருக்கு, இங்கே ஒரு காலனி இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். இது பீரான பீர் கௌசல் ஆதமுடைய ஜுப்பா முபாரக்கு. இது வந்து ஜுப்பா அப்படியே நாலஞ்சு பரம்பரையாக வந்து கொண்டே இருக்கிற ஜுப்பா முபாரக் இது. இது
ये नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम का पसीना मुबारक है।
सुभान अल्लाह, सुभान अल्लाह।
இது நபிக நாயகத்துடைய வேர்வை முபாரக். அது வந்து ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு மட்டும் தான் இருக்கு.
मेराज के नाले मुबारक है दरगाह गफ़ारिया।
அஸ்ஸலாமு அலைக்கும். இது நபிகள் நாயகத்துடைய காலனி.
காலனி
இது இது வந்து நபிகள் நாயகங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் மெஹராஜ்க்கு போற நேரத்துல இது வந்து போட்டுன்னு போனாரு. அந்த நேரத்துல அல்லாஹ் சொல்றான், நீங்க வந்து உடனே வாங்க என்னை பாக்குறதுக்கு, நாளைனோட வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரியாயத் பார்த்துக்கிறோம் இல்லையா, அந்த இதுதான் இது, இந்த காலனி தான். இது ஜியாரத் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு நாங்க தர்கா கஃபாரியாக்கு வந்து இருக்கிறோம்.
दरगाह।
कसम खुदा की कोई मुझसा ताजदार नहीं। मेरा दिल और मेरी जान मदीने वाले।